தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் இந்த டாஸ்மாக் கடை சாராய கடை கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறான் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க ஆளுங்கட்சி தெரியாம யாரும் ஒரு சொட்டு சாராயம் விற்க முடியாது காய்ச்ச முடியாது பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் இறந்தாங்க தெரியலமா உங்களுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க இறந்ததா நான் பார்க்கல தமிழக அரசு அவங்கள கொலை பண்ணிருக்கு திமுக அரசு அவங்கள கொலை பண்ணிருக்கு ஏன்னா திமுக அரசுக்கு தெரியாம யாருமே அங்க கள்ளச்சாரம் விற்க முடியாது காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியாது ஆளுங்கட்சி அரசியல் அங்க இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு தெரியாம யாரும் விற்க முடியாது அதனால காசுக்கு என்ன நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் ஓட்டுக்கு வருவாங்க எல்லாம் பண்ணுவாங்க என்ன பொறுத்த வரைக்குமா தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள் ஒன்று பட்டியலின சமுதாயம் அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்த சமுதாயம் தமிழ்நாட்டில் நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை நினைச்சு பாருங்க நாற்பது விழுக்காடு மக்கள் தொகை ரெண்டு சமுதாயம் சேர்ந்தது குடிசைல வாழ்ந்துட்டு இருக்கு கோமலம் கட்டிட்டு இருக்குது கஞ்சி கூழியை குடிச்சிட்டு இருக்குது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்குது படிப்பறிவு இல்ல வேலை இல்ல சமுதாயம் குடிச்சிட்டு இருக்குது காலகாலமா இப்படிதான் இருக்கு ரெண்டு சமுதாயத்துக்குள்ள மோத விட்டு இருக்காங்க ரெண்டு சமுதாயம் அரிச்சுக்கணும் அரிச்சுக்கிட்டாதான் இந்த இவ்வளவு காலமா நம்ம இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் காலகாலமா நடந்துட்டு இருக்கு அது நீங்க புரிஞ்சுக்கணும் இங்க நான் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் இங்க அரசியல் பேச வரல நான் நியாயம் பேச வந்திருக்கிறேன் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்திற்கு அதிகாரம் வேணுமா வேணாமா நிச்சயமா வேணும் ஒவ்வொரு முறையும் எங்க ஐயா எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க ஒன்று சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க ரெண்டு சீட்டு கொடுங்க இவங்க கிட்ட கேட்டு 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 அவங்கள பெரிய மனசு பண்ணி ஒரு சீட்டு ஒன்னா சீட்டு ஒன்றரை சீட் ஆனா இருக்கிறது எவ்வளவு நாற்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு ரெண்டு சமுதாயம் இருக்கு இந்த நாற்பது விழுக்காடு சேர்ந்ததுன்னா இவங்க திமுக மத்த எந்த கட்சியும் தேவையில்லை தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கும் அதிகாரம் இருந்ததுன்னா நமக்கு என்ன வேலை இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற்றுவது வேலை இந்த சமுதாயங்களுக்கு படிப்பு கொடுக்கிறது வேலை படித்த மக்களுக்கு வேலை கொடுப்பது வேலை அதுதான் முக்கியமானதை நான் பார்க்கிறேன் ஆனா அதை விடமாட்டாங்க என்ன ஒரு நிலையை நிலையம் உருவாக்கிங்க தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தாழ்த்தப்பட்ட எதிரி வன்னிய சமுதாயம் இப்படி அடிச்சுக்குங்க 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 யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது வன்னியர்களுக்கு தாழ்த்தப்பட சமுதாயம் எதிரி கிடையாது தாழ்த்தப்பட சமுதாயத்துக்கு வன்னியர் எதிரி கிடையாது ரெண்டு பேருக்கு பொது எதிரி யார் தெரியுமா எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் சோதனை அடைந்து இந்த ரெண்டு சமுதாயத்தை முன்னேற்றாமல் இருக்கின்ற அத்துணை இது நம்முடைய எதிரி அதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் சோதனை நடிச்சு எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது இந்த எழுத்தேழு வருஷத்துல நம்மள முன்னேற விடாம இருக்கிறாங்க பாரு வந்தும் கலவரமாக ஆட்சி செய்து முன்னேற பாரு எதிரி பொது எதிரி இருக்கிறாங்க ஆனா நம்மள இவங்களுக்கு அவங்க எதிரி அவங்களுக்கு இவங்க எதிரி அப்படிதான் ஓட்டு மொத்த மொத்தமா ஓட்டு போடுவாங்க திராவிட கட்சிகள் என்ன செய்யறாங்க குறிப்பா திமுக என்ன செய்யறாங்க பிரித்தாய்கின்ற சூழ்ச்சி ரெண்டு பேரும் சண்டையை மூக்கி விடணும் எனக்கு ஞாபகம் இருக்கு ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் காலத்தில் திண்டிவனத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தை தேர்தலுக்கு முன்பு என்ன பண்ணாங்க அம்பேத்கர் சிலைக்கு போட்டாங்க உடனே கலவரம் வந்துச்சு அடிப்படை நடந்தது பிரச்சனை வந்தது அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சது அதற்கு யாரு காரணம் இப்ப அமைச்சர் பொன்முடி அவங்க ஆளுங்க காரணம் இப்போ இது போன்ற சூழ்ச்சிகளால் தான் இந்த கட்சியில் தான் தமிழ்நாட்டில் வளர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனா நம்ம இன்னும் அடிமையா இன்னும் படிப்பறிவு இல்லாம இன்னும் கள்ள கள்ளசாரத்தை குடிச்சு கள்ளசாரா கள்ள குடிச்சு இல்ல யார் குடிச்சா யார் குடிச்சா தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் பட்டியலின சமுதாய மக்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அதை குடிச்சது யாருந்தது தாழ்த்தப்படும் சதவீத மக்கள் அப்ப அவனுக்கு மனசாட்சி இருக்கா இல்ல எங்களுக்கு இருக்கு நமக்கு இருக்கு எங்க மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு நான் மீண்டும் சொல்றேன் இங்க நான் ஓட்டு கேட்க அரசியல் பேச வரல நான் நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் எங்களுடைய மருத்துவர் ஐயா இன்னைக்கு இந்தியாவில அப்படி ஒரு தலைவர் யாரும் கிடையாது இது நான் அவரை பத்தி நான் பெருமையா பேசல நான் நியாயத்தை பேச உண்மையாக பேசல நான் நீ தமிழ்நாட்டில் நான் கேட்கிறேன் ஒரு பட்டியலின சாராத ஒரு தலைவர் வீட்டில் யாராவது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாத ஏதாவது ஒரு தலைவர் வீட்டில் அம்பேத்கர் சிலை யாராவது வச்சிருக்கா யார் வீட்டில் இருக்கா யார் வீட்டில யாரும் இருக்கா எந்த கட்சி தலைவராவது இருக்கா யார் வீட்டிலும் கிடையாது எங்க ஐயா வீட்டில் இருக்கு எங்க ஐயா வீட்டில் இருக்கியா ஐயா ஐயா விளம்பரத்துக்கு அம்பேத்கர் சிலை எப்ப திரும்ப வச்சது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வச்சது அந்த அம்பேத்கர் சிலை திறந்து வச்சா திருமாவளவன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக இருந்த காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் சாசனம் சார் என்ன சொல்ல தெரியுமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கட்சி தொடங்கி முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷமா பாட்டாளி பொதுச் செயலாளர் ஒரு பட்டினத்தை சார்ந்தவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இருந்து அரசியல் சாசனம் இருக்குமா இல்லையே இது எதை விளம்பரத்துக்கு பண்றோமா இல்ல ஐயாவர்கள் நாற்பத்தி ஐந்து வருஷமா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறார் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறார் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து சென்றோம் தொடங்கிய காலத்தில் அன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் மூன்று தீர்மானங்கள் ஒரு தீர்மானம் வந்தீர்களுக்கு தனி ஒதுக்கீடு இரண்டாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மூன்றாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்த வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தீர்மானம் போட்டவர் மருத்துவ திமுக மற்ற கட்சிகள் வெறும் வெறுப்பு அரசியல் அடையாள அரசியல் சண்டை போட்டு சமே சண்டை போடணும் அவங்க ஆதாரம் தேடுவாங்க பட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு நமக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் யாருக்கு தெரியுமா தலித் மலை என்று ஒரு பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர் கொடுத்தோம் தலித் மலை

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திமுக கொடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டாளி முயற்சி ஒரு சமுதாயத்துக்கு அமைச்சர் பதவி மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது அமைச்சர் பதவி பொன்னுசாமி தாழ்த்து சமுதாயத்தை சார்ந்த பொன்னுசாமிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது அதுதானே உண்மையான சமூக நீதி அதுதானே எங்க ஐயா வந்து போராடிட்டு வராரு எங்க ஐயா பாடுபட்டு வராரு இது அடையாளத்துக்கு நாங்க பண்றது கிடையாது இப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பட்டியலின சார்ந்த தலைவர் இல்ல சாராத தலைவர் அதாவது தாழ்த்தப்பட சமுதாயம் இல்லாத ஒரு தலைவர் அதிகமா அம்பேத்கர் சாலையை திறந்து வச்சு யார் தெரியுமா எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தான் எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வேற எந்த தலைவர் நான் சொல்லுது தாய் தமிழ் சமுதாய தலைவர் கூட அவ்வளவு அம்பேத்கர் சிலை திறந்தது கிடையாது ஐயா திறந்திருக்கிறார் தஞ்சாவூர் மாவட்டம் குடிதாங்கி பகுதியில் ஒரு பிரச்சனை வந்தது தாழ்த்தப்பட்ட தமிழ் சமுதாயம் அங்க ஒரு பிணத்தை ஊர் வழியா எடுத்துட்டு போக கூடாது ஒரு பிரச்சனை வந்தது அங்க அப்போ அங்க இருக்கின்ற கலெக்டர் அவருக்கு ஐயா பேசி ஐயா நீங்க வந்தாதான் அது கொஞ்சம் பிரச்சனை சரியாகும் ஐயா அந்த ஊருக்கு போறார் குடிதாங்க ஊருக்கு போறார் அங்க போய் ஊர் மக்கள் கிட்ட ஊர் மக்கள் நாங்க ஒத்துக்க மாட்டோம் சொல்றேன் அப்ப ஐயா என்ன சொல்றாரு பேசி பார்த்தாரு ஒத்துக்கல உடனே ஐயா சொல்றாரு தூக்குங்கடா நானும் தூக்குறேன் ஐயா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிணத்தை தன் தோழிலே சுமர்ந்து ஊர் நடுவுல நடந்து சென்று அந்த பிணத்தை அடக்கம் செய்கின்றார் ஐயா மக்கள் இதுதான் அடையாள அரசா அரசியல் அது இது விளம்பரத்துக்கு ஐயா செய்யறாரு வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி சமூக சீர்திருத்தவாதி இந்த அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று ஐயாவுடைய கனவு ஆசை படிப்பு அறிவு மட்டும் கிடையாது வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது அரசியல் உரிமைகள் வேண்டும் அந்த அதிகாரம் வேண்டும் இன்னைக்கு யாராவது வேற யாராவது அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்களா திமுக யாருக்காவது ஒரு பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தேர்தலில் நிறுத்தி வைத்திருக்கிறதா இல்ல அவங்க பண்ண மாட்டாங்க ஏன் போன இல்ல திருமாவளவன் அவர் கேட்டாரு ஸ்டாலின் அவரை பார்த்து கேட்டாரு எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டாரு எம்பி தேர்தலில் ஸ்டாலின் என்ன சொன்னாரு உங்களுக்கு எல்லாம் பொது தொகுதி இல்ல நான் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் யார் சொல்றது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவரை பார்த்து உங்களுக்கு நான் பொது தொகுதி எல்லாம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான் கொடுப்பேன் இதுதான் திமுக

நீங்க முன்னேற வேண்டும் முன்னேற வேண்டும் அந்த எண்ணம் அப்படிதான் நம்மளுடைய எண்ணம் அப்படிதான் தமிழ்நாடு முன்னேறும் அததான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் நமக்குள்ளோம் எதுக்கு அடிச்சுக்கிறோம் வேலை வாய்ப்பு ஆனா நமக்கு இந்த அரசியல் அதிகாரம் இவங்க யாரும் நமக்கு தேவையே கிடையாது இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன் திமுக உங்களை எப்படி வழி நடத்துதுன்னு நான் சொல்றேன் நான் திமுக முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அந்த முப்பத்தி நான்கு அமைச்சர்களிலும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் இருக்கிறது புரோட்டோகால்னா முதல் அமைச்சருக்கு முதன்மை புரோட்டோகால் இரண்டாவது துரைமுறைக்கு இரண்டாவது அமைச்சர் புரோட்டோகால் இருக்கிறது அப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் இருக்கிறது அந்த புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது அமைச்சர் யார் தெரியுமா ஒரு பட்டியலத்தை சார்ந்த அமைச்சர் கயல்வில்வி செல்வராஜ் யாரு அது முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கு புரோட்டோக்கால் முப்பத்தி மூணாவது இடத்துல யார் தெரியுமா இருக்கிற மதிவேந்தன் மதிவேந்தன் அவரும் பட்டிலத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் முப்பத்தி மூணாவது இடத்துல இருக்கிற புரோட்டோக்கால் அப்புறம் முப்பத்தி ஒன்னாவது இடத்துல முப்பத்தி ரெண்டு இல்ல முப்பத்தி இடத்துல யார் தெரியுமா கணேசன் அமைச்சர் கணேசன் அவர் யாரு பட்டியலினத்தை சார்ந்த அப்ப திமுக இதுதான் நீங்க தாயத்தோடு சமுதாய மரியாதையாவது முப்பத்தி நாலு அமைச்சர்கள் கடைசி நாலு பேர்ல மூணு பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கணேசன் அவருக்கும் மதிவேந்தன் அவருக்கும் வழி முப்பத்தி ஒன்னாவது இடம் முப்பத்தி மூணாவது இடம் முப்பத்தி நாலாவது இடம் புரோட்டோக்கால் ஆனா நீங்க

அப்புறம் பஞ்சாயத்து பண்ணுவாங்க அதை குறிப்பாக நான் இருக்கின்ற இளைஞர்கள் இளைஞர்களே போதுப்பா தேவையில்லாம நமக்குள்ள வேண்டாம் சண்டை வேண்டாம் சச்சரவு வேண்டாம் முன்னேற்றம் வேண்டும் படிப்பு வேண்டும் கல்வி வேண்டும் வேலை வாய்ப்பு வேண்டும் முன்னேற்றம் வேண்டும் அமைதி வேண்டும் எல்லாத்துக்கும் அமைதி வேண்டும் அமைதி இருந்தால்தான் நமக்கு முன்னேற்றம் வரும் இது ஏதோ தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்காக உறுதியான வரலாம் நீங்க ஓட்டு போட்டா போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன் ஆனா என் மனசுல இருக்கிறது இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு இருக்கு நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஐயாவர்கள் என் கூப்பிட்டு சொன்னார் ஏன்பா மத்திய சுகாதாரத்துறையில் கிட்டத்தட்ட இருபத்திரெண்டு வருஷமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் பழங்குடி மக்களுக்கும் இட ஒதுக்கீடு இல்லையாமே என்ன அப்படின்னு கேட்டார் நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்த்தா ஆமா உண்மை ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மற்றும் பழங்குடி சமுதாயத்திற்கு இட ஒதுக்கீடு இல்லை இருபத்தஞ்சு வருஷமா இல்ல உடனடியாக என்னோட அதிகாரியில வைத்து பார்த்தா அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க ஐயா அதெல்லாம் முடியாதுயா பிரச்சனை வரும் நான் கேட்டால் என்னய்யா பிரச்சனை வரும் இல்லையா பெரிய பிரச்சனை வரும்னு சொன்னாங்க நான் சொன்னேன் ஃபைலில் எழுது பிரச்சனை வந்ததுன்னா அன்புமணி அமைச்சர் அன்புமணி தான் காரணம் ஃபைல எழுதிட்டு போய் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்புறந்தான் முதல் முதலாக ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலிங்ல காயுத்தப்பட்ட சமுதாயம் பழமுடி மக்களுக்கு

பண்டிதர் தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சித்தர் அவர் பெயர் வைக்கணும் கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை அது ராமதாஸ் பண்டிதர் தாஸ் மருத்துவமனை தாமரம் சித்த அந்த மருத்துவமனை திருப்பிட்ட நான் ராம் விலாஸ் பாஸ்வான் ராம் விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சர் அடுத்தது கூப்பிட்டேன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டு பேரும் தான் என்ன நினை இழுச்சுக்கு நான் கூப்பி வச்சு அந்த மருத்துவமனையை திறந்து பண்டிதர் அயோத்தியாச சிலையை திறந்து வச்சு வந்தாங்க இதெல்லாம் ஏதோ ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நாங்க செய்யல உண்மையா செஞ்சிருக்கோம் உணர்வுபூர்வமா பூர்வமா செஞ்சிருக்கிறோம் நோக்கம் வளர்ச்சி வேணும் வளர்ச்சி வேணும் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் அதான் எங்களுடைய நோக்கம் சண்டையை போட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு அது அப்படி சண்டை போட்டா உடனே அங்க ஒரு மொத்தமா கன்சாலேஷன் ஆயிடும் அதெல்லாம் இந்த சண்டை பிரச்சனை போதும் சிந்தித்து பாருங்கள் குறிப்பா இளைஞர்கள் சிந்தித்து பாருங்கள் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு வழக்கு போட்டு உனக்கு வேலையும் கிடைக்காது படிப்பும் கிடைக்காது எதுவும் கிடைக்காது என்னோட நோக்கம் ஒரு இளைஞர் மேல கூட ஒரு வழக்கு இருக்க உண்மையான அரசியல் உண்மையான வளர்ச்சி அரசியல் இப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அது

அவரை பத்தி சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது சமூக நீதி ஒரு கிலோ என்னன்னு கேட்பார் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க அவர் ஒரு வணிகர் பிசினஸ் மேன் அவர் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க சேகர்பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க பொன்முடி அவர்களுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல உங்களை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது எல்லாம் கவலையே கிடையாது தேர்தல் நேரத்தில் வந்து அறுவடை பண்ணிட்டு போவாங்க என்ன உங்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிட்டு போவாங்க அதுதான் அவங்களோட வேலை அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஐயாவுடைய மனசுல சமூக நீதி இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்று பேசுகின்ற ஒரே தலைவர் ஐயாவர்கள் தான் இந்திய அளவில் இடஒதுக்கீடுகளை கொடுத்தவர் பெற்று தந்தவர் மருத்துவ நான்கு தமிழ்நாட்டு அளவில் வாட்டாளி மொழி கட்சி கொடி பாருங்க கட்சி கலர் இருக்கு இந்த நீல கலர் யார் கொண்டு வந்த அம்பேத்கர் அவருக்கு பிடித்த கலர் நீல கலர் அதனால்தான் முதல்ல நீல கலர் வச்சிருக்கிறது இது தமிழ்நாட்டில் எந்த கட்சியை வச்சிருக்காங்களா திராவிட கட்சியில் இல்லையே பாட்டாளி மக்கள் கட்சி நின்ன முதல் சின்னம் என்ன தெரியுமா யானை சின்னம் ஏன்னா அது அம்பேத்கருக்கு பிடிச்சது யானை சின்னம் ஆனா அந்த யானை சின்னத்தை வந்து கன்சிராம் மாயாவதி கட்சியில் இருந்த கன்சிராம் நிறுவனர் அவர் வந்து எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்ப கேட்டதுனால நாங்க விட்டு கொடுத்தோம் மாயாவதி கட்சியினுடைய நிறுவனர் கன்சிராம் அவர்கள் வந்தாருன்னா ஐயாவை பார்க்காம போக மாட்டார் இதெல்லாம் அந்த காலத்தில் வரலாறு அதெல்லாம் இப்ப யாருக்கும் தெரியாது இளைஞர்களுக்கு தான் தெரிஞ்சது வாய்ப்பு கிடையாது என்ன அதை பத்தி யாரும் பேசுறது கிடையாது அதனால வந்து நீங்க புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் வீழ்த்து கொள்ளுங்கள் நமக்கு தேவை இங்கே வட தமிழ்நாட்டில் எப்பயுமே பக்கத்தமா இருக்கும் இங்க அடிதடி நடக்கும் இங்க கலவரம் நடக்கும் இங்க பிரச்சனை நடக்கும் இது நடந்தது இருபது இருபத்தி ஆண்டு இன்னும் நடந்தது ஆனா இப்போ நீங்க நோக்கமா என்ன எதுவுமே நடக்க கூடாது வளர்ச்சி வேணையா எங்களுக்கு படிப்பு வேணையா வேலை வேணையா படிப்புக்கும் வேலைக்கும் அது போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறோம் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் ஒவ்வொரு முறையும் ஐயா எங்களுக்கு ஒன்றரை சீட் கொடுங்க ரெண்டு சீட் கொடுங்க ரெண்டே முக்கால் சீட்டு கொடுங்க தேவை கிடையாது நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றோம் நாற்பது விழுக்காடு ஒன்று சேர்ந்தால் இவங்களுக்கு யாருக்கும் வேலை கிடையாது முன்னேற்றம் என்றால் நான் உலகம் முழுவதும் எனக்கு தெரியும் முன்னேற்றம் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் திட்டங்கள் என்றால் எனக்கு நன்றாக தெரியும் பகுதிக்கு மாவட்டத்துக்கு பிரச்சனைகள் எப்படி எல்லாம் அவ்வளவு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் இந்த விழுப்புரம் மாவட்டம் எடுத்துக்க மாவட்டம் இன்னைக்கு ஏதாவது முன்னேற்றம் வந்தது அந்த மாவட்டத்தில் கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் வேலை வாய்ப்புல கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் டெவலப்மெண்ட்ல கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் ஆனா ஒன்னு முதல் முதல்ல இருக்கு என்ன விற்பனை சாராய விற்பனையில் ஒன்றாவது இருக்கு அதிக குடிசை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அப்ப எதுக்கே இவ்வளவு காலமா இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தீங்க எதுக்கு இவ்வளவு நிர்வாகம் இருந்தீங்க என்ன பண்றீங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் எதாவது முன்னேற்றம் இருந்ததா இந்த தொகுதியில தொழிற்சாலை இருக்கா வேலை இருக்கா ஒண்ணுமே கிடையாது தேர்தல் நேரத்தில் வருவாங்க காசை கொடுப்பாங்க காசை கொடுத்துட்டு ஓஹோ இவங்களை ஓட்டு போட்டு விடுவாங்க ஏன்னா இவங்க அப்படியே மந்த மந்ததா பாக்குறாங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டா இந்த ஊரா சரி இந்த பகுதியா ரைட் இவங்களுக்கு இவ்வளவு காசு கொடுத்தா இவ்வளவு ஓட்டு வந்துடும் இந்த கணக்குல தான் இந்த மெடப்பில் தான் இருக்கிறான் அதை உடச்சி எறிய அந்த மெதப்ப நீங்க உடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொருவரும் மனசாட்சி படி நீங்க ஓட்டு போடுங்க இந்த தேர்தல் ஏதோ பாமகவுக்கும் உங்களுக்கும் தேர்தல் தேர்தல் கிடையாது இது அக்கிரமக்கும் நீதிக்கும் நடக்கின்ற தேர்தல் இது அக்கிரமம் திமுக பக்கத்தில் இருக்கு கள்ளச்சாரம் திமுக பக்கம் இருக்குது ஊழல் திமுக பக்கம் இருக்குது பிரச்சனை திமுக இருக்குது அநீதி திமுக பக்கம் இருக்கிறது அதற்கும் நீதிக்கும் நீங்க ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு போடுங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும் மாற்றம் கிடைக்கணும் வரும் காலத்தில் நம் காலம் அது நாம் ஆளு இந்த நேரம் அது நாம் ஆள வேண்டும் அதற்கு காலம் வந்துவிட்டது நேரம் வந்துவிட்டது நீங்கள் எல்லாம் முடிவு செய்யுங்கள் நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்னோட நோக்கம் என்ன அதான் இதே தான் சந்தை போடணும் சந்தை போடணும் ரெண்டு பேரும் ரெண்டு சமுதாயத்தும் சண்டையை மூட்டி விடணும் சண்டையை மூட்டி விடணும் இவங்க அவங்க பேசிட்டாங்க அவங்க இவங்க பேசிட்டாங்க இங்க இருந்து அடிச்சு பாருங்க அங்க கேச போடு இவ மேல கேச போடு இந்த போடு அதை போடுங்க அவ்வளவுதான் ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் வட மாவட்டத்துல இந்த பிரச்சனை வன்முறை கலவரை இல்லாம இருக்கு நீங்க தென் மாவட்டத்துக்கு போங்க தென் மாவட்டத்துல தினம் பத்து கொலை நடக்குது தினம் பத்து கொலை நடக்கு தென் மாவட்டத்துல ஆனால் அது செய்தியெல்லாம் ஒண்ணும் இல்லை வட மாவட்டம் அமைதியா இருக்கு எங்களை அமைதியா இருக்கணும் பிரச்சனை இருக்கக்கூடாது காலங்காலமா அடிமையிலா வச்சுட்டு இருக்கிறாங்க அடிமைகளை அடிமை அடிமைகளா வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு குடிசையில் இருக்கணும் வேலை வேலைக்கு கூடாது படிப்பு படிக்க கூடாது இதெல்லாம் மாற்றி அமைக்க இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை எல்லோரும் மாம்பலம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்